வணக்கம். ஒரு கூட்டத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், ஒரு கூட்டத்தை எப்படி நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இந்த ரெண்டு உதாரணமான கட்சிகள் இது குறித்து தான் பார்க்க போறோம். சமீபத்தில் திருவண்ணாமலையில இளைஞரணி மாநாடு நடந்திருக்கு. அதாவது வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடு. ஏறத்தாழ 91 தொகுதிகளுக்கான இளைஞரணி நிர்வாகிகள் கலந்திருக்காங்க. இளைஞரணி இல்லை, இளைஞரணி நிர்வாகிகள் மட்டும் கலந்திருக்காங்க. எவ்வளவு பேர்னா ஏறத்தாழ 1,40,000 இளைஞர்கள் கலந்திருக்காங்க. அது எந்த நேரம் அப்படின்னா மாலை நேரத்துல இந்த கூட்டம் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அதாவது இந்த ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது கொறிக்கிற உணவு, தண்ணீர் எல்லாம் முன்னாடியே அந்த இருக்கைகளை போட்டு அந்த இருக்கைகள்ல எல்லாருக்கும் வச்சுட்டாங்க. அந்த வகையில 1,40,000 இருக்கைகள் போட்டிருக்காங்க. முதல்ல அந்த இருக்கைகள்ல வந்து இளைஞர் அணியை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. எது தமிழ்நாடு முழுக்கல்ல ஒரு 91 தொகுதிகளுக்கான இளைஞர்கள் வந்து உட்கார்ந்து அந்த கூட்டத்தை கேட்டிருக்காங்க. இந்த கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நேர்த்தியா வடிவமைக்கப்பட்ட ஒரு கூட்டமா இருக்கு. அதுலயும் குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு இந்த கூட்டம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப இன்னும் வீச்சோட நடக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய உதாரணம். இன்னும் சொல்ல போனா எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துருக்காங்க. 135 ஏக்கர் பரப்பளவுல அந்த கூட்டம் அப்படின்னு, அதே மாநாடு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாநாடு ரொம்ப சிறப்பாகவே நடந்திருக்கு. இந்த மாநாட்டில் நீங்க ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஏறத்தாழ ஒரு 13 இடங்கள்ல உணவு மட்டும் தயார் பண்ணியிருக்காங்க. தயாரா இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸு, தயாரா மருத்துவர்கள் எல்லாரும் இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நேர்த்தியான ஒரு கூட்டத்தை, ஒரு மாநாட்டை ரொம்ப சிறப்பாக, அதுவும் வடக்கு மண்டல மாநாட்டை ரொம்ப சிறப்பாக இளைஞரணி சார்பாக நடந்திருக்காங்க. அதுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்திருக்காரு. தெரிக்க விடுறது மாதிரி ஒரு பக்கம் பேசியிருக்காரு உதயநிதி. உதயநிதி பேசினார்னாலே இப்பெல்லாம் அந்த ஏறத்தாழ கலைஞர் பாணியிலே நச்சு நச்சு நச்சுன்னு அடிக்கக்கூடியவர். இந்த கலைஞர் பாணியில ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கார். பேரை சொல்லாமே பல பேரை பேசியிருக்கார். அது ஒன்றிய அரசின் அடிமைகள் அப்படின்னு, ஒரு புது அடிமைகள் பழைய அடிமைகள் அப்படின்னு எல்லாம் ஒரு பக்கம் பேசியிருக்காரு. ஒரு மாநாட்டை எப்படி நடத்தணும் நேர்த்தியோட அப்படின்னு ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் பாடம் எடுத்திருக்கார். இன்னொரு பக்கம் அதுல துரைமுருகனுடைய பேச்சு ரொம்ப நான் வித்தியாசமா பாக்குறேன். என்ன அப்படின்னா, ஒரு கட்சினா ஒன்றும் இல்லை, ஒரு உணவுனே வச்சுக்கோங்களேன். ஒரு உணவுல உப்பை மட்டும் இவ்வளவு கொட்டி சாப்பாடு இவ்வளவு இருந்தா செட் ஆகாது. சரி, எல்லாமே இருந்து உப்பு இருந்து இல்லைன்னாலும் அந்த சாப்பாடு உதவாது. அப்போ ஒரு சாப்பாடு அப்படின்னு அந்த மசாலான்னு சொல்றோம் இல்லையா, எல்லாம் இருந்தா தான் அந்த உணவுங்கிறது ருசிக்கும். இது மாதிரி தான் ஒரு கட்சி தலைமையும் சரி, ஒரு குடும்பமும் சரி, எல்லாமும் அதுக்கேற்ற அந்த பங்கோட இருந்தா தான் ஜெயிக்கும். அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு சில கட்சிகள்ல கட்சி தலைமை இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள தொண்டர்கள் இருக்க மாட்டான். ஒரு சில கட்சிகள்ல தொண்டர்கள் எக்கச்சக்கமா இருப்பான், தலைமை இல்லாம தள்ளாடுவான், என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாம. அதுலயும் குறிப்பா அவர் சொன்ன வகையில அவர் ராஜாஜி எல்லாம் சொன்னாரு, சுதந்திரா கட்சியை சொன்னாரு. நான் இப்போதைக்கு ரெண்டு கட்சியை வித்தியாசமா பாக்குறேன். என்ன அப்படின்னா, அதிமுகவுல தொண்டர்கள் அப்படியே இருக்காங்க. 1-2 பேரு பாஜக மாதிரியான இடங்களுக்கு போயிருக்காங்க, அந்த பதவி தேடி போயிருக்காங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா அதிமுகவுல தொண்டர்கள் அப்படியே இருக்காங்க. அவங்க இன்னமும் வந்து அம்மா எம்ஜிஆர் அப்படிங்கிற பேர்ல இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தலைவர்களா பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம எடப்பாடி ஒவ்வொரு ஆளா அந்த சீட்டு கட்டை கலைச்சு போடுற மாதிரி ஒவ்வொரு ஆளா ஒரு பக்கம் அனுப்பி அனுப்பி விரட்டி ஓடு ஓடு அடிச்சு விரட்டுறாரு தலைவர்களை. இங்க இருக்கப்படாது, இங்க இருக்கப்படாதுன்னு அடிச்சு விரட்டுறாரு. எப்பவுமே ஒரு கூட்டு தலைமை, அந்த தலைமைக்கு இன்னொரு தலைவன் இருந்தா அது சிறப்பான தலைமை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சமீபத்தில் கூட செங்கோட்டையனையே அடிச்சு விரட்டி விட்டாரு. இப்போ இருக்கிறது ஓபிஎஸ் கிபிஎஸ் 50 பேரையும் அடிச்சு விரட்டி விட்டார். அவர் மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கிறேன் அந்த கட்சியில தலைவரா. அந்த வகையில நம்மளாம் நினைச்சது எடப்பாடி ஒரு பெரிய அரசியல் சாணக்கியன் அப்படின்னு நினைச்சா அதுக்கு ஒன்றும் வாய்ப்பே இல்லைங்கிற அளவுக்கு அந்த கட்சியில தொண்டர்கள் மட்டும் இருக்காங்க, தலைவர்கள் இல்லாம தடுமாறுது. இன்னொரு பக்கம் எடுத்துக்கங்களேன், தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியில தலைவர் இருக்காங்க, ஒன்றும் தப்பு இல்லை, தொண்டர்களும் இருக்காங்க. ஆனா தலைவர் தலைவரா இல்ல, தொண்டர் தொண்டரா இல்லை. இந்த கட்சி தான் கொஞ்சம் வித்தியாசமான கட்சி. இன்னைக்கு ஒரு சில கட்சியில தலைவர்கள் இருப்பாங்க, தொண்டர் இல்லை. ஒரு சில கட்சியில தொண்டர்கள் இருப்பாங்க, தலைவர்கள் இல்லை. இங்க ரெண்டுமே இருக்கு, ரெண்டும் விளங்கா முட்டியா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி அப்படின்னா அவங்க செட்டே அது மாதிரி. சரி, புதுசா வந்திருக்க ஆளுகள்ல பாத்தீங்கன்னா இந்த ஒன்னால நான் கட்டேன், என்னால நீங்க கட்டேன், இந்த முட்டு முட்டு முட்டாசு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு 5-6 பேர் சேர்ந்து மொத்தமா அவன் தலையில மொத்தமா முட்டிக்குவாங்க. 50 பேருக்கும் வலிக்கும். எவனுமே எனக்கு வலிக்குது எனக்கு வலிக்குதுன்னு சொல்ல மாட்டான். அது மாதிரி தான் இப்ப அந்த கட்சி தலைமை அது மாதிரி இருக்கு. சரி, தலைமையில வந்திருக்க அண்ணன் nanjil சம்பத் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் அண்ணன் கொஞ்சம் வித்தியாசமானார். அவரை எப்படி அப்படின்னா, அந்த ஒரு சில பேர் என் நண்பன் ஒருத்தர் இருக்கான், அவன் நீங்க கோவப்படுத்தணும்னா ரொம்ப பயங்கரமெல்லாம் யோசிக்க வேண்டாம். நேரா போயிட்டு அவன் நின்றுக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு கிச்சு கிச்சு முட்டினீங்கன்னா சல்லார்னு அரைஞ்சு விட்டுருவான். அவன் கணக்கே அது மாதிரி. அது மாதிரிதான் அண்ணன் nanjil சம்பத்தும். அண்ணனை ரொம்ப நீங்க பயங்கரமெல்லாம் யோசிக்க வேண்டாம். சிக்கலான ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா அண்ணன் மூட அவுட் ஆயிடுவாரு. அப்புறம் எதிரி காலி ஆயிடுவான், இல்ல பக்கத்துல இருக்கவனே காலி ஆயிடுவான். அதான் அண்ணனுக்கு பெரிய பிளஸ்ஸே. அண்ணனுக்கு பெரிய மைனஸ் அதான். அண்ணன் பேட்டி கொடுத்துருக்காரு. அண்ணன் கொடுத்த பேட்டியில இந்த ஒரு இதெல்லாம் கேட்ப சமீபத்தில் இணையத்துல கேட்போம், இடியாப்போம் அப்படின்னு. இது நாங்க பட்டிமன்றங்கள் எல்லாம் ஜாலியா பேசுவோம். ஆனா அண்ணன் பேசையில கட்சிக்காரன் வந்து தொண்டர் ஒருத்தர் இடியாப்போம் அப்படிங்கிற அண்ணன் கடுப்பாயிட்டாரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, சேராத இடத்துல சேராத அப்படிம்பாங்க. யாரு என்ன இட தகுதியோ அந்த தகுதியில போய் சேரணும். அண்ணன் அந்த குஞ்சுகளோட போய் சேர்ந்தா அது எப்படி இருக்கும்? இடியாப்போம். அண்ணன் எப்படி சங்க இலக்கியம் பேசக்கூடியவர், திருக்குறளை பத்தி பேசக்கூடியவர், உலக இலக்கியங்கள்லாம் பேசக்கூடியவர், உலக அரசியல் பேசக்கூடியவர், என்னென்னலாம் தெரியும் அண்ணனுக்கு. அண்ணன் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா அந்த சொல்லே அவ்வளவு சுத்தமா இருக்கும். அதுல நீங்க இலக்கியத்துல அண்ணனை குறை சொல்லவே முடியாது, சொல்லே அவ்வளவு சுத்தமா இருக்கும். ஆனா விஜய் குரூப்புக்கு சொல்லும் வராது, செயலும் வராது. அவர் செங்கோ ஆட்டையன் தான். அப்புறம் மூங்கு நான்குன்னு ஒருத்தர் இருக்காரு. யார் அந்த இவரு, பேர் மட்டும் வர மாட்டேங்குது, புஸ்ஸி. இந்த 3-4 மாதங்களுக்கு மூங்கு நான்கு அப்படின்னாரு. செங்கோட்டையனை கூடவா சொல்ல தெரியாது, செங்கோ ஆட்டையன் அப்படின்னாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்க இடத்துல யோசிச்சு பாருங்க என்ன சிக்கல். ஒரு ஆளு காசுக்காக என்னென்ன கூவெல்லாம் கூவ வேண்டியிருக்கு பாருங்களேன். அண்ணன் அங்க போய் மாட்டிக்கிட்டு அவன் இடியாப்பம் அப்படிங்கிறான். இப்போ இடியாப்ப சிக்கல்ல அண்ணன் அதை பத்தி அண்ணன் கவலைப்பட மாட்டாரு. டப்புன்னு இந்த பக்கம் தொடச்சி அங்கே தள்ளி விட்டு, இந்த பக்கம் தொடச்சி அங்கே தள்ளி விட்டு, எங்கே வந்தாலும் டக்குன்னு தொடச்சி தள்ளி விட போகக்கூடியவர் தான் ஆறு அண்ணன். ஏன் அவர் தேவைகள் அது மாதிரி இருக்கு, அதனால அங்கே போய் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செங்கோட்டையன் ஒரு பக்கம், அது ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பல வகையில சந்திச்சவர். அண்ணன் வந்து எல்லா இடத்துலையும் சந்திச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வகையில அண்ணன் இப்படியான தலைவர்கள் யாரு? முரட்டு பீஸு, டக்குன்னு கோவம் வரும், அவர் கொண்டு போய் அங்கே சேர்ந்திருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, இன்னும் 4 பேர் அண்ணனை விட்டாங்கன்னா அப்புறம் அவன் சட்னி சாம்பார் அப்படின்ட்டு போயிடுவான். அண்ணன் ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சியில ஆஃப் ஆயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு அவர் போய் சேர்ந்திருக்காரு. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், எனக்கு பெரியாரை பின்னாடி வச்சிருக்காங்கங்க. பெரியாரை பின்னாடி வச்சுட்டு அந்த திருச்செங்கோட்டில் நினைக்கிறேன், ஒரு அம்மா இவர் காலில் வேக வேகமாக வந்து இழுக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயங்க, கிவ் அண்ட் டேக்னு சொல்லுவாங்க, கொடுத்து வாங்குன்னு சொல்லுவாங்க. அது நம்ம புஸ்ஸி ஆனந்துக்கு ரொம்ப கரெக்டாக தெரியுது. புஸ்ஸி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அம்மா காலில் விழுந்த உடனே ஐயோ தலைவர் எது நினைச்சுக்கிட்டா என்ன செய்யறது, நம்ம காலில் விழுகலாமா அப்படின்னு பதிலுக்கு விழுந்து கணக்கை தீர்த்துட்டார். இப்ப விஜய் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சரி கணக்கு கணக்கு சரியா போச்சு, 5 ரூபா கொடுத்தா 5 ரூபா வாங்கிட்டேன், 10 ரூபா கொடுத்தா 10 ரூபா வாங்கிட்டேன், அந்த அம்மா விழுந்துச்சு பதிலுக்கு நீ விழுந்துட்ட, கணக்கு சரியா போச்சு அப்படின்னு விஜய் எப்படி இவர் விட்டுருவார் அப்படிங்கிற கணக்குல டக்குன்னு விழுந்துட்டார். அப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு கட்சி தலைமை எப்படி இருக்கு. அதாவது ரெண்டாம் கட்ட தலைமை, இது ரெண்டும் கட்ட தலைமைன்னு சொல்லக்கூடாது, அதை ரெண்டாம் கட்ட தலைமை. எப்படி ரெண்டும் கட்ட தலைமை கிடையாது, ரெண்டாம் கட்ட தலைமை. அது டக்கு புக்குன்னு விழுந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படித்தான் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அடக்கோழி கணக்குல தலை எங்கேயும் வராது, அது பாட்டுக்கு என்ன பண்ணுது உள்ளன்னு தெரியல, ஏதோ ரகசிய திட்டம் தீட்டுதா, அந்த அலிபாபாவும் 40 திருடர்கள்ல குகைக்கில இருக்க மாதிரி எதுவும் உள்ள உட்கார்ந்து தீட்டுதா, இல்லை வேற கத்தி கத்தி எதுவும் தீட்டுதா அப்படின்னு தெரியல. தலை அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு கட்சி. இப்ப நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த ரெண்டு கட்சிக்குமான ஓப்பனாவே பேசுவோமே, இந்த ரெண்டு கட்சிக்குமான கூட்டங்களை கவனிச்சு பாருங்களேன். இதுல மாலை 5 மணிக்கு அந்த கூட்டம் நடந்துச்சு. ஆனா விஜய் கட்சி மதுரையிலும் சரி விக்கிரவாண்டியிலும் சரி 5 மணிக்குன்னு போட்டுட்டு 2 மணிக்கு ஆரம்பிச்சு அவன் எல்லாம் 10 மணிக்கு வந்து உட்கார்ந்து பாடாப்பட்டு பல பேர் மயக்கம் அடைஞ்சு டக்கு டக்குன்னு விழுந்தான்.
இங்க ஒரே ஒரு சேர் கூட காலியாகல, ஒரே ஒரு சேர் கூட உடையல. மதுரையில 4000 சேர் உடைஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சில பேருக்கு லாபம். யாரு? இந்த இரும்பு கடைக்காரருக்கு, இந்த பழைய ஈயம்பித்தால வாங்குற பேரிச்சம்பழத்துக்கு வாங்குறவங்களுக்கு லாபம், அள்ளி புறக்கிட்டு போயிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க மாலையில மாநாடு, அங்க கவனிச்சு பாருங்க, ரொம்ப சரியான நேரத்துக்கு ஆரம்பிச்சு. இன்னைக்கு விக்கிரவாண்டியில தண்ணி கிடைக்காம டாய்லெட்ல போய் இருந்த தண்ணியை குடிச்சாங்க அங்க. என்னன்னு சொல்ல போனா கரூர்ல மக்கள் தண்ணி கிடைக்காம விஜயே தண்ணி பாட்டில தூக்கி வீசினா அந்த அவலமும் நடந்துச்சு. ஆனா இங்க பாருங்க, முறையா திட்டமிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையெல்லாம் கொடுத்து, அதே மாதிரி அவங்களுக்கான உணவு தயாராகி மட்டன் பிரியாணி 13 இடங்கள்ல தயாராகி முறையா வந்து அவங்க சாப்பிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே நிர்வாகிகள். இவங்க சொல்லுவாங்கன்னா அவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டோம், இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம் அப்படின்னு. அவ்வளவு கூட்டமெல்லாம் எப்ப வர்றா, எப்படி வர்றா, எங்கிருந்து வர்றான்னு தெரியல. தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்தவன். இங்க 35 வயசுக்கு உள்ள உள்ளவங்க மட்டும்தான் இந்த நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மிகச்சரியான ஒரு சிறந்த ஒரு மாநாடா நீங்க திருவண்ணாமலையில நடந்த அந்த மாநாடு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்திருக்கு. அதே நேரத்துல இவங்களுடைய இந்த கூட்டங்களை கவனிச்சு பாருங்களேன், ஒன்னொன்னும் அவ்வளவு மோசமா இருக்கு. இன்னொன்னு, திருவண்ணாமலையில நடந்த அந்த இளைஞரணி மாநாட்டுல யாரும் கரண்ட் கம்பத்துல ஏறல, வீட்டை பிரிச்சுக்கிட்டு தொங்கலை, மேல இருந்து இந்த கிளையில இருந்து இந்த குரங்கு ஆடும்பா இருக்கு அது மாதிரி ஆடலை, புஷியானது மாதிரி ஏ இறங்குடா பாவம்டா, ஏ உடஞ்சி ஒடிஞ்சு வாடா வாடா, அங்க நான் சொல்றேன் கேளு, மூங்கு நாங்க இறங்கு அப்படின்னு புஷியானது மாதிரி யாரும் சொல்லலை. ஒரு முறையான ஒரு மாநாடு. முறையா இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, மதுரையில நடந்த தவெக மாநாட்டை கவனிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுல விஜய் பேசும்போது அம்புட்டு பேர் நின்னாங்க. ஒரு ஜமீன்தார் வந்தா எப்படி அங்க இருக்கக்கூடிய சிப்பந்திகள்லாம் நிப்பாங்களோ அதே மாதிரி மேடையில் இருங்க அத்தனை பேரும் நின்னாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய ஏகபோக திமிரை காட்டுது, அல்லது ஒரு மனுஷனை நம்பி இருக்கக்கூடிய மற்றவங்களுடைய ஏகபோக பயத்தை காட்டுது. ஆனா இங்க நீங்க கவனிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தர் பேசும்போதும் மேடையில் இருக்க அத்தனை பேரும் உட்கார்ந்து இருந்தாங்க. எதுக்கு முதல்ல மேடையில் எல்லாரும் ஏத்துறது அப்படின்னா, மற்ற தலைவர்களை, ரெண்டாம் கட்ட தலைவர்களை, மூன்றாம் கட்ட தலைவர்களை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காகத்தான் மேடையில் ஏத்துறது. ஏன் உட்கார வைக்கிறது அப்படின்னா, ஜனநாயகம் அதாங்க. ஓட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு, அதுதான் ஜனநாயகம், அதுதான் யதார்த்தம். ஆனா இந்த ரெண்டுக்கும் மலையளவு வேறுபாடு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது நம்ம திமுக இளைஞரணி நடத்தியிருக்கு, ஒரு கூட்டத்தை எப்படி நடத்தக்கூடாது அப்படிங்கிறத தவெக நடத்தியிருக்கு. பார்ப்போம், அடுத்து ஈரோட்டில் நடத்த போறாங்க தவெக, என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.